வணக்கம். இன்றைய நமது ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு நவம்பர் பதினாலாம் தேதிக்கான ஒரு சிந்தனைய பார்க்க போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் நூல்ல இருந்து. தலைப்பு வந்து பிண நெஞ்சு.
ம் தலைப்பே கொஞ்சம் அழுத்தமா இருக்கு.
ஆமா, இது ரொம்ப ஒரு சின்ன பகுதி தான். ஆனா என்ன சொல்றது, படிக்கும்போதே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஒரு சக்தி வாய்ந்த உருவகம், அப்புறம் மாணிக்க வாசகரோட ஒரு உருக்கமான பாடலும் இதுல இருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பிண நெஞ்சு அப்படிங்கிற கருத்து என்ன சொல்ல வருது, சுவாமி சித்பவானந்தரும் சரி மாணிக்க வாசகரும் சரி, இது மூலமா நமக்கு எதை உணர்த்த பாக்குறாங்க, அதை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, வாங்க பார்க்கலாம்.
வாங்க, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, இந்த தலைப்பே கொஞ்சம் ம், தீவிரமா இருக்கு இல்லையா, பிண நெஞ்சுன்னு.
ஆமா.
முதல் வரியிலேயே சுவாமிஜி சொல்றார் பாருங்க, நான் யாண்டும் ஜீவபோதத்தில் மூழ்கியிருப்பதால் உள்ளிருக்கும் சிவம் சவம் போன்று கிடக்கிறது.
ம்
இந்த ஜீவபோதம் அப்படின்னா என்ன? அதுல மூழ்கினா எப்படிங்க உள்ள இருக்கிற சிவம், அதாவது அந்த தெய்வீகத்தன்மை, அது எப்படி சவம் மாதிரி உயிரற்றதா போயிடும்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இங்கே ஜீவபோதம் அப்படிங்கறது வந்து நம்மள இந்த உடல், இந்த உலக வாழ்க்கை, அப்புறம் இந்த சின்ன நான் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட மட்டுமே பாத்துக்கிற ஒரு குறுகிய உணர்வு நிலைன்னு சொல்லலாம்.
ஓஹோ.
அதாவது நம்ம அன்றாட தேவைகள், ஆசைகள், பயங்கள், உறவுகள், எனக்கு இது வேணும், இது என்னோடது அப்படிங்கிற எண்ணங்கள் முழுக்க முழுக்க நாம மூழ்கி போறது.
சரி சரி.
இப்படி நம்ம கவனம் முழுவதும் வெளி உலகத்திலயும் தன்னோட அந்த சின்ன சுயநலத்திலயும் இருக்கும்போது நமக்குள் இயல்பாவே இருக்கிற அந்த ஆழமான, நிலையான, அந்த தெய்வீகமான அம்சம், அதத்தான் இங்க சிவம்னு ரொம்ப அழகா சொல்றார்.
ஆமா.
அதுக்கு வந்து செயல்பாடு இல்லாம போயிடுது. அது வெளிப்பட வாய்ப்பே இல்லாம ஒரு உணர்வற்று, எந்த விதமான உயர்நிலையையும் காட்டாம கிட்டத்தட்ட ஒரு உயிரற்ற பொருள் மாதிரி, ஒரு சவம் போல ஆகி விடுகிறதுன்னு சுவாமி சித்பவானந்தர் விளக்குறார்.
அப்போ இது நம்ம கவனம் எங்கே இருக்குங்கிறத பொறுத்தது.
ஆமா, இது நம்ம கவனத்தை உள்ளிருந்து வெளிநோக்கி திருப்புறதோட விளைவுன்னு சொல்லலாம்.
ஓஹோ, அப்போ நம்ம கவனம் முழுக்க உலக விஷயங்கள்ல இருக்கும்போது உள்ள இருக்கிற அந்த தெய்வீக அம்சம் செயல்படாம போயிடுதுன்னு சொல்றீங்க. இதை இன்னும் தெளிவா புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமா ஆமா.
அடுப்புக்கரி தன்னளவில் கண்ணங்கரேர் என்று கிடக்கிறது. ஆனால் அதை தீயுடன் சேர்த்தால் அது தேஜோமயமாக திகழ்கிறது. இந்த உருவகம் விஷயத்தை நல்லா புரிய வைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது ரொம்ப பொருத்தமான, ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகம். நீங்க யோசிச்சு பாருங்க, அடுப்புக்கறி தனியா இருக்கும்போது எப்படி இருக்கும்?
கருப்பா இருக்கும்.
ஆமா, கருப்பா எந்த ஒளியும் இல்லாம, எந்த வெப்பமும் இல்லாம ஒரு ஜடப்பொருள் மாதிரி தானே கிடக்குது. அதுல நேரடியா எந்த பயனும் இல்லாம கூட இருக்கலாம்.
ஆனா அதே கரியை எடுத்து நெருப்புல போட்டா என்ன ஆகுது? அதோட தன்மை மொத்தமா மாறிடுது இல்லையா?
ஆமா, சக்கச்சவேல்னு ஆகும்.
அது செக்கச்சவேல்னு ஒளி வீச ஆரம்பிக்குது, வெப்பத்தை கொடுக்குது, சக்தியோட வடிவமா மாறுது. அது வரைக்கும் கருப்பா உயிரற்றதா தெரிஞ்ச கரி நெருப்போட சேர்ந்த உடனே ஒளிமயமா தேஜோமயமாக திகழுது.
சரி.
இதே போலதான் நம்ம மனசும் என்கிறார் சுவாமிஜி.
அப்படியானால் கரி மாதிரி இருக்கிற நம்ம மனம் உலக விஷயங்களோட அந்த நான் என்னுடையதுங்கிற ஜீவபோதத்தோட சேரும்போது
அது பிண நெஞ்சு ஆகிறதுன்னு சொல்றார்.
ஓஹோ.
அதாவது எந்த விதமான உயர்ந்த உணர்வும் இல்லாம, ஆன்மீக ரீதியா எந்த விதமான துடிப்பும் இல்லாம, ஒரு என்ன சொல்றது, மரத்து போன ஒரு நிலை அடைஞ்சிடுது. வெளி உலகத்துல நடக்கிற நல்லது கெட்டதுக்கு வெறும் எதிர்வினையாற்ற ஒரு கருவி மாதிரி மட்டும் அது இயங்குது.
ம்.
ஆனா அதே மனம் கரியானது நெருப்போட சேர்ந்த மாதிரி பரம்பொருளோட அந்த உயர் சக்தியோட இறை சிந்தனையோட தன்னை இணைச்சுக்கும் போது அப்போது சித் சொரூபமாகுது.
அப்போ
அதாவது தூய அறிவு மயமா, ஒளிமயமா, விழிப்புணர்வு கொண்டதா, ரொம்ப உயிருள்ளதா மாறுது.
ஆஹா.
கரி நெருப்போட சேரும்போது ஒளிர்ந்த மாதிரி மனம் பரம்பொருளோட இணையும் போது ஞான ஒளிய பெறுது. இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மனம்ங்கிறது ஒரு நடுநிலையான கருவி மாதிரி.
சரி.
அது எதோட சேருதோ அதோட தன்மையை அது எடுத்துக்குது. உலகத்தோட சேர்ந்தா உலகமயமாகுது, இறைவனோட சேர்ந்தா இறைமயமாகுது. இது வந்து ஒரு வாய்ப்பு, ஒரு தேர்வு அப்படிங்கிற மாதிரி சுவாமிஜி முன்வைக்கிறார்.
இது கேட்க ரொம்ப ஆழமா இருக்கு. மனம் எதோட சேருதோ அதோட தன்மையை எடுக்குதுங்கிறது. சரி, இந்த கருத்தை இன்னும் ஆழமா அதோட அந்த உணர்வுபூர்வமான பக்கத்தை நமக்கு காட்ட மாணிக்க வாசகரோட ஒரு பாடலை இங்க மேற்கோள் காட்டியிருக்கார் சுவாமிஜி.
ஆமா ஆமா.
இது நேரடியா அந்த பிணநெஞ்சை கூப்பிட்டு பேசுற மாதிரி அதோட செயலற்ற தன்மையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆமாம், திருவாசகம் முழுவதுமே பக்தி அனுபவத்தோட உச்சத்தையும் அதே நேரம் இறைவனை அடைய துடிக்கிற ஒரு ஜீவனோட போராட்டங்களையும் ஏக்கங்களையும் ரொம்ப ரொம்ப உருக்கமா சொல்லும்.
ம்.
மாணிக்க வாசகர் இந்த குறிப்பிட்ட பாடல்ல இறைவனை நோக்கி எந்த விதமான ஈடுபாடும் காட்டாம உணர்ச்சியற்று ஜட மாதிரி கிடக்கிற தன்னோட நெஞ்ச பார்த்து புலம்புறார். நீ இப்படி இருக்கியே, உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு அங்கலாய்க்கிறார்.
சரி.
சுவாமி சித்பாவனந்தர் தத்வார்த்தமா சொன்ன அந்த பிணநெஞ்சுங்கிற கருத்துக்கு இந்த பாடல் ஒரு உணர்ச்சி பூர்வமான அனுபவபூர்வமான விளக்கமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அந்த பாடலோட சில வரிகளை பார்க்கலாமா? எவ்வளவு ஆற்றல் வாய்ந்த வரிகள் பாருங்க.
சொல்லுமா.
ஆடுகின்றிலை கூத்துடியான் கடற்கண்பிலை, அதாவது அதாவது இந்த உலகமே அவனோட ஆடுகளம். அப்படி ஆனந்தமா கூத்தாடுற அந்த இறைவனுக்காக நீ கொஞ்சம் கூட ஆட மாற்றையே நெஞ்சமே, அவன் திருவடிகள் மேல உண்மையான அன்பும் வைக்க மாற்றையே.
ம்.
எவ்ளோ ஏக்கம் பாருங்க அதுல.
ஆமா. அடுத்து என்புருகி பாடுகின்றிலை பதைப்பதும் செய்களை பணிகளே. பக்தி வேகத்துல உடம்பெல்லாம் உருகி போற மாதிரி அவனோட புகழ பாடமாட்ற, அந்த பக்தி பரவசத்துல உடம்பு நடுங்கிறது கூட இல்ல, பணிவோட அவனை கும்பிடவும் மாற்றையே.
எந்த உணர்வும் இல்லாம.
ஆமா. அப்புறம் பாதமலர் சூடுகின்றிலே சூட்டுகின்றிலமிலே. அவனோட தாமரை மலர் மாதிரி இருக்கிற திருவடிகளை உன் தலைமேல வச்சு கொண்டாடவும் மாட்ற, அவனுக்கு பூ போட்டு அலங்காரம் பண்ணி வணங்கவும் மாற்றியே.
ம்.
தேடுகின்றிலை தெருவுதோறல் அறலில்லை. அவனை அடையணும்னா உண்மையா நீ தேடவும் மாட்ற, அவன் பேரைச் சொல்லி திரு திருவா அழுது புலம்பவும் மாற்றையே.
தேடலும் இல்ல, ஏக்கமும் இல்ல.
ஆமா. கடைசியா அந்த வேதனையோட உச்சமா சொல்றார், துணையிலி பிண நெஞ்சே செய்வதொன்று அறியேனே. ஆதரவில்லாத அனாதை மாதிரி, உயிரில்லாத பிணம் மாதிரி கிடக்கிற என் நெஞ்சமே, உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு ஒரு கையற நிலையில புலம்புறார். இந்த வரிகள் மனசை ரொம்பவே தொடுது.
நிச்சயமா. இந்த பாடல் வரிகள் அந்த பிண நெஞ்சு அப்படிங்கறதோட உணர்வுபூர்வமான நிலையையும் அதோட முழுமையான செயலற்ற தன்மையையும் ரொம்ப தெளிவா படம் பிடிச்சு காட்டுது இல்லையா?
ஆமா.
இறைவனை நோக்கி எந்த விதமான முயற்சியும் இல்ல, உண்மையான உணர்ச்சியும் இல்ல. அன்பு, ஆட்டம், பாட்டு, தேடல், கண்ணீர், பணிவு ஆமா, எல்லாம் வறண்டு போய் ஒரு விதமான ஆன்மீக மரத்து போன நிலையில அந்த நெஞ்சு இருக்கு.
எதுவுமே இல்ல.
சுவாமி சித்பவானந்தர் தத்துவார்த்தமா சொன்னாரே, ஜீவபோதத்தில் மூழ்கியதால் சிவம் சவமாகிறதுன்னு. அது நடைமுறையில எப்படி இருக்கும், அந்த நிலை எவ்ளோ வேதனைக்குரியதுங்கிறத மாணிக்கவாசகரோட இந்த பாடல் அப்படியே நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
சரி.
குறிப்பா அந்த கடைசி வரி, செய்வதொன்று அறியேனேங்கிற அந்த நெஞ்ச செயல்பட வைக்க முடியலேங்கிற விரக்தியையும் ஒரு விதமான ஆற்றாமையையும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது வெறும் சோம்பேறித்தனம் இல்ல, அதையும் தாண்டிய ஒரு ஆழமான ஆன்மீகச் சோர்வு அல்லது மரத்து போன நிலைன்னு சொல்லலாம்.
ஆமா, ஒரு சின்ன தியான குறிப்பு தான். ஆனா அதுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க.
ம்.
முதல்ல பிண நெஞ்சுங்கிற அந்த நேரடியான கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கக்கூடிய சொல்லாடல். அடுத்து கரிநெருப்போட சேர்ந்து ஒளிருகிற அந்த அழகான உருவகம் மூலமா அந்த நிலையிலிருந்து மாற முடியுங்கிற ஒரு நம்பிக்கையையும் சாத்தியத்தையும் காட்டுறார்.
ஆமா.
கடைசியா மாணிக்கவாசகரோட உருக்கமான பாடல் மூலமா அந்த செயலற்ற நிலையோட உணர்வுபூர்வமான வலியையும் தாக்கத்தையும் நமக்கு உணர்த்திருக்காங்க. உங்களுக்கு எது மனசை தொட்டது? சுவாமி சித்பவானந்தரோட அந்த கரிநெருப்பு உருவகமா, இல்ல மாணிக்கவாசகரோட அந்த பாடலின் வரிகளா?
எனக்கு ரெண்டுமே ரொம்ப முக்கியமா படுது. ஏன்னா சுவாமிஜியோட உருவகம் வந்து மாற்றத்துக்கான சாத்தியக்கூறை காட்டுது. கரி நெருப்போட சேர முடியும், அது ஒளி பெற முடியும்னு சொல்லுது. ஒரு பாசிட்டிவ் நோட் இருக்கு.
ஆமா, ஒரு நம்பிக்கை.
ஆமா, ஒரு நம்பிக்கை.
ஆனா மாணிக்க வாசகரோட பாடல் அந்த மாற்றம் நிகழாதப்போ இருக்கிற யதார்த்த நிலையையும் அதோட வேதனையும் காட்டுது. ரெண்டும் சேர்ந்தாதான் முழுமையான சித்திரம் கிடைக்குது.
சரி சரி.
இதன் ஒட்டுமொத்தமான சாராம்சம் என்னன்னா, இந்த தியானக்கு குறிப்பு சொல்ற மாதிரி நம்ம மனசோட தன்மை, அதோட நிலை, அது எதோட தன்னை அதிகமா இணைச்சுக்குது, எதை சார்ந்து நிக்குதுங்கிறத பொறுத்து தான் அமையுது.
ஆமா.
அது மாறிக்கிட்டே இருக்கிற நிலையற்ற உலக விஷயங்கள் மேல பற்று வச்சிருக்கா, இல்ல நிலையான என்றும் மாறாத பரம்பொருள் மேல பற்று வச்சிருக்கா? இதுதான் அடிப்படையான கேள்வி.
இதுதான் முக்கியமான கேள்வி.
ஆமா, நம்மளோட கவனத்தை, நம்மளோட சார்பை எதன் மேல செலுத்தணும்னு நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு முக்கியமான சிந்தனை இது. மனம் உலகத்தை நாடினா அது ஒரு விதத்துல உயிரற்ற பிணம் போலவும், பரம்பொருளை நாடினா உயிருள்ள சித், அதாவது அறிவுமயமாகவும் மாறுங்கிறது எவ்ளோ பெரிய கருத்து.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? இன்றைய இந்த அலசல்ல ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் நூல்ல இருந்து பிண நெஞ்சுங்கிற சிந்தனைய அந்த கரிநெருப்பு உருவகம், அப்புறம் மாணிக்கவாசகரோட திருவாசக பாடல், இது ரெண்டோட துணையோடையும் பார்த்தோம்.
ஹம்.
இது வெறும் உலர விஷயங்கள் மேல வைக்கிற பற்றுக்கும் உண்மையான இறைப்பற்றுக்கும் இருக்கிற அடிப்படையான வேறுபாட்டையும், நம்ம மனசு அது எதோட சேருதோ அதுக்கு ஏத்த மாதிரி எப்படி உருமாறக்கூடிய தன்மை கொண்டதுங்கிறதையும் ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுது.
ஆமா. சரி, நீங்க சிந்தித்து பார்க்கறதுக்காக இங்க ஒரு கேள்வி எழுப்பலாமா?
கேளுங்க.
மனசோட நிலைய ஒரு வாய்ப்பா பாக்குறார். கரி நெருப்போட சேர்ந்தா ஒளிரும் சொல்றார். அதாவது மாற்றம் சாத்தியம்னு ஒரு நம்பிக்கையை தர்றாரு.
சரி.
ஆனா மாணிக்கவாசகரோ அந்த செயலற்ற நெஞ்ச பார்த்து செய்வதொன்றறியேனேன்னு புலம்புறாரு. அங்க ஒரு விரக்தி, ஒரு ஆற்றாமை தெரியுது.
ஆமா, அந்த வழி தெரியுது.
ஆமா. இப்போ ஒரு கேள்வி. ஒருவேளை உங்க நெஞ்சம் சில சமயங்கள்ல ஒரு பிண நெஞ்சு மாதிரி உணர்வில்லாம, எந்த ஈடுபாடும் இல்லாம மரத்து போயிருக்கிற மாதிரி நீங்க உணர்ந்தா, அத மறுபடியும் சுவாமிஜி சொன்ன மாதிரி சித் ஸ்வரூபமாக்குறதுக்கு அந்த கரிய ஒளி பெற வச்ச நெருப்பு எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ஓ, நல்ல கேள்வி.
சுவாமிஜி உருவகமா தீய சொன்னார். அந்த தீ உங்க தேடல்ல தீவிரமான பக்தியா இருக்கலாம், விடாப்பிடியான தியானமா இருக்கலாம், நான் யார் மாதிரி ஆழமான கேள்விகளை கேட்கறதா இருக்கலாம், அல்லது பிறருக்கு தொண்டு செய்வதா இருக்கலாம். எது அந்த நெருப்பு?
எதுவா வேணா இருக்கலாம்.
ஆமா, எது அந்த மரத்துப்போன நிலையை மாற்றி மறுபடியும் ஒரு ஆன்மீக உயிர்ப்பை கொடுத்தும்? இத சுவாமிஜி நேரடியா சொல்லல, ஆனா அந்த உருவகமும் மாணிக்கவாசகரோட ஆற்றாமையும் சேர்ந்து இந்த கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. செயலற்ற நிலையிலிருந்து செயல் நிலைக்கும், அந்த இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு மாற தூண்டுகிற உங்களுக்கான நெருப்பு எது? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அருமையான சிந்தனை. இந்த சிந்தனை பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.